மதுரை மாவட்டம் பாண்டிக்கோயில் சமீபமாய் ஒரு சாமி இருக்கிறார். அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சாமி எந்த ஊர்?
வந்து நாங்கள் மதிப்பனூர் கல்லுப்பட்டி.
ஓ, இந்த ஊர் தானே பக்கமா?
ஆமாம்.
சரி சரி. இந்த கோயில் சாமியுடைய வரலாறுகள் தெரியுமா?
ஆமாம், ஆமாம், அந்த காலத்தில் வந்து மேற்க கேரளாவிலேருந்து தண்ணி வந்தது.
சரி, தெரிஞ்சதை சொல்லுங்கள் சாமி. கேரளா தண்ணியா?
ஆமாம்.
ஆ.
வரும்போது திடீர்னு ஒரு பெட்டி மிதந்து வந்தது.
ஆ. ஓ.
மிதந்து வந்தோடனே மேலமடைன்ற ஊரில் இந்த பெட்டியை இழுத்து கொண்டு போய் அங்கிட்டு வச்சிடறாங்க.
ம். ஆ சரி, மேலமடை இல்லையா?
வச்ச ஆமாம்.
சரி, அந்த இது ஓடையா அந்த ஆறு வழியாவா?
ஓட அது ஓட கலங்கடிக்கும்.
காட்டாறு.
ஆ, காட்டாறு.
காட்டாறு வழியாக வந்தது இல்லையா?
ஆமாம்.
சரி.
அப்படி வரும்போது இழுத்து பெட்டியை கொண்டு வீட்டில் வச்சுட்டு, வீட்டில் கொண்டு பெட்டியை வச்சுட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு திறந்து பார்க்கும்போது அதில் திடீர்னு ஒரு நாகர் உண்டாயிரும்.
சரி, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள், எங்கே பார்த்து சொல்லணும். ஆ. ஆ. ஓ, அந்த பெட்டிக்குள்ளார இருந்து. ஆ.
அப்போ இதை நம்ம ஒன்றும் சமாளிக்க முடியாது அப்படின்னு இந்த பெட்டியை தனியாக விட்டுறாங்க கீழே.
ம். ஆ. ஆ. ஆற்றில் விட்டுட்டாங்களா?
விட்ட உடனே ஆமாம்.
ஆ.
நீ என்னடா செய்த அப்படின்னு தெரியாமல் இங்கிட்டு கிழக்க நோக்கி இங்கிட்டு வந்துடுது.
ஆ. ஆ, அந்த பெட்டி தண்ணியில் பாஞ்சு வருது.
ஆமாம். அந்த வந்த உடனே இவங்க என்ன செஞ்சுறாங்க, இங்கே உள்ளவங்க காட்டுகளில் வேலை பார்க்கும்போது திடீர்னு மம்பட்டி கொஞ்சம் வெட்டி வரும்போது நத்தங்கள் கிளம்பிருக்கு.
ஆ. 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 ஆ.
நத்தம் மண்டையிலேருந்து பாண்டிச்சாமி வெட்டுலேருந்து நத்தம் கிளம்பிருக்கு.
ரத்தமா?
ஆமாம்.
ஆ.
நத்தம் கிளம்பின உடனே உடனே பறித்து பார்த்த உடனே பாண்டிச்சாமி உருவம் வருது.
ஆ. ஓ, உருவம் இருந்து. ஆ.
உருவம் இருந்தோடனே அவங்க வள்ளியம்மா கிழவின்னு சொல்லி வடநாட்டிலேருந்து இங்கே பிழைக்க வந்தவங்க.
ஆ. ஓ.
அவங்க கண்டுபிடிச்சி இந்த சாமியை உண்டாக்கி ஒரு சின்ன தகர கொட்டை மாதிரி போட்டு அப்படி அப்படி மாதிரி இது உருவாக்கி வந்தது.
ஆ. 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 ஓ.
உருவாக்கி வந்த உடனே அப்போ நேரத்துலேருந்து கருப்பசாமி இந்த கிழக்கடைசியில் இருக்கிறது.
ஆ. ஓ.
இந்த கருப்பசாமி வந்து அருவாளை வச்சு இப்படி நின்றுக்கிட்டாரு.
ஆ.
நின்றுக்கிட்டு வெள்ளைக்காரன் காலத்தில் முஸ்லீம்கள் வந்து முந்தி ஆட்சி ஆண்டுருக்காங்க.
ஆ. ஆ.
ஆட்சி ஆளும்போது இந்த அருவாளை வச்சு நிற்கும் போது வெள்ளிக்காசாக ஆனால் காஞ்சிருக்கு.
ஆ.
இவங்களை கண்டது ஒரு பைசா இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மறைஞ்சு ஓடி போச்சு.
ஓ, காசு இல்லை.
ஆமாம்.
ஆ.
அப்போ உடனே இறங்கி வெட்டுங்கடான்னு குதிரை இருந்து இறங்கி வெட்டிடுறாங்க ரெண்டா.
ஆ.
வெட்டி எரிஞ்ச உடனே தொட்டுமா ஓடுறாங்க ஆளுகள்லாம்.
யார, கருப்பசாமி ஐயா?
நம்ம கருப்பசாமி வெட்டி போட்டு ஓடுறாங்க.
ஆ.
ஓடும்போது நெட்டுக்கு கல்லாக சமைஞ்சு விட்றாங்க.
ஆ.
அப்போ பாண்டிசாமிகிட்ட போய் ஒரு உடனே கருப்பசாமி, அப்போ என்னை வெட்டி எறிஞ்சிட்டாங்க, நீ நான் இங்கே இருக்க முடியாது, என் சொந்த ஒரு அழகர் கோயில், நான் அங்கே போகிறேன்னு சொல்லி ஒரு சொல்ல.
ஆ. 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 ஆ.
அப்போ இதுக்கு முந்தி வெட்டினா கடா கூட எனக்கு, இனிமேல் வெட்டுற கடா கூட உனக்கு, நீ அங்கே காவலாக போய் நெல் அப்படின்னு சொல்லி அதுக்கு இப்போ வெட்டுற கடா கூட இவருக்கு தான்.
ஆ. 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 ம். ஓ.
கருப்பசாமிக்கு, சமயக்கருப்பனுக்கு.
கருப்பசாமி. ஆ. சமயக்கருப்பு இல்லையா?
ஆமாம்.
ஆ.
பாண்டிசாமிக்கு அத்தீர் பன்னீர் பாலாபிஷேகம் அவருக்கு.
ஓ, அவருக்கு பாண்டிசாமிக்கு ஓ.
அத்தீர் பன்னீர் பாலாபிஷேகம் அவருக்கு.
ஆ.
அப்போ திடீர்னு சொல்லி ஆமாம், சுத்த பூசை கிடா வெட்டு.
சுத்த பூஜை இல்லையா? பாண்டிசாமிக்கு சுத்த பூஜையும், கருப்பசாமிக்கு கிடாவட்டு. ஓ.
ஆமாம், அது வெட்டுறதுக்கு அந்த இடத்துல இங்கேருந்து வர மாட்டாமல் அங்கனே வெட்டிக்குவாங்க.
ஆ.
அதே சமயத்தில் அப்படி நேரமாக இருக்கும்போது திடீர்னு சொல்லி ஒரு பிள்ளைங்களோ நம்மளை என்னத்துக்குடா உலகத்தில் வாழ, நம்ம உடனே நம்ம செத்து கூட போவோமான்னு மனசில் கவலைப்பட்டால் இவர் சும்மா அப்படி எலிக்காட்டு மாதிரி பறக்கிறது மாதிரியும் எங்கேயோ தூங்குறது மாதிரியும் இப்படி உருவங்கள் காண்பார்.
ம். ஆ. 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 ஓ.
அது ஈஸ்வரன் கடவுள் இல்லை, கடவுள் மேலே இருக்காருன்னா அவரை நேரில் பார்க்க முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவர் வந்து கடவுள். எந்த இன்னைக்கு 12 வருஷம் 8 வருஷம் 9 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொன்னால் இங்கே வந்து ஆணை பண்ண கிடச்சிடும்.
ம் ஆ ஆ கிடைக்கும் இல்லையா?
என் சர்வீஸில் இந்த 43 வருஷம் சர்வீஸில் நான் முத முத 4 நாளுக்கு நான் சோசியம் பார்த்தேன்.
ஆ ஆ
சோசியம் பார்த்துக்கணும். இப்போ நான் இப்போ 11 வருஷம் 12 வருஷம் குழந்தை இல்லாதவங்க வருவாங்க.
ஆ
ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு பாண்டிசாமி கருப்புசாமி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும், ஆணை பண்ண கிடச்சிருது.
ஆ ஓ
அப்படி கிடைச்சதுனால தான் நான் 43 வருஷமாக பார்க்குறேன்.
ஓ ஆ முடியாது இல்லையா?
கிடைக்கலாங்கன்னு உட்காருவேனா? அப்போ நான் கொஞ்ச நாளைக்கு வராமல் இருந்தால் இங்கே ஒன்று வந்து பார்த்த ஆளே காணோம் அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஓ சாமியை காணலன்னு கேட்பாங்க இல்லையா? ம் ஆ அப்படி
இப்போ நான் அப்போ கடவுளா அப்படின்னு, இல்லை நீ சொன்னால் பழிக்கும்னாப்புல. அப்போ எல்லாமே இவர் தான் பயங்கரமான ஆள் இருக்கு.
அந்த பாண்டிசாமி நமக்கு துணை இருக்கார். ஆ
இதை வச்சுட்டு அந்த அளவுக்கு உயிரே வாழ்ந்தோம்.
ஓ ஆ ஆ ம்
முத முத நான் அந்த எல்லைக்கு வரும்போது ஒரு சட்டை கிழிஞ்சிருக்கும். அந்த சட்டையை ஒரு துண்டை போட்டு தெரியாமல் பொத்திக்கிருப்பேன்.
ஓ அந்த ஆள வறுமையில் இருந்திய.
அதே ஒரு நேரம் சாப்பிடு, ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் இருக்கும்.
ஆ ஆ
ஆமாம், இங்கே வந்த பின்னால் இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-12 லட்சம் வீடு கட்டிருக்கேன்.
ஓ ஓ பாண்டிசாமி நல்ல துணையாக இருக்கார்.
2 பிள்ளைங்களை கட்டி கொடுத்துருக்கேன். ஆமாம், அவர் உண்மையிலே இருக்கார்.
பக்தர்களுக்கும் துணையாக இருக்கார், உங்களுக்கும் துணையாக இருக்கார்.
மட்டன் சாப்பாடு சாப்பிடாத நாள் இருக்காது.
ஆ ஓ அப்படிதான்.
நம்ம அது போகாமல் இருந்தாத்தான் எந்த வழியிலும் மட்டன் சாப்பாடு.
ஓ கூப்பிடுவாங்க.
ஆமாம், கூப்பிடாட்டியாலும் நம்ம போய் உட்காந்தா எல்லாம் வந்துடும்.
ஆ ஓ
அங்கே களவு திருடு ரெண்டும் இங்கே இருக்கக்கூடாது.
ரெண்டும் இருக்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும்.
அப்படி களவு திருடு இருந்தால் உடனே அவனை பிடிச்சி கொடுத்துருவாரு.
ஓ பிடிச்சி கொடுத்துருவாரு.
ஆ, ரொம்ப தூரமான ஆள்.
ஆ ஏன்னா நேர்மையானவர்.
ஆமாம், நம்ம திருடாமல் சாப்பிடணும்னு நினச்சோம்னா எல்லோரும் போங்க பான்றுவாங்க.
ஆ ஏன்னா இந்த ஆ பாண்டிய மன்னன் அரசு ஆட்சி பண்ணும்போது உத்தமர்கள் இருந்த ஊர் இல்லையா அது?
ஆமாம்
அதான் அந்த பக்கத்தில் உத்தமர் குடின்னு பேர் இருக்கு, அதானே?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து முன்னால்
ஆ இல்லை, உத்தம்குடி இப்போ வந்திருக்கு. உத்தமர் குடி தான் ஆதியில் பேர். ஆ உத்தமர் குடி தான் அது இப்போ உத்தம்குடியாக மருவி இருக்கு.
உத்தங்குடியாக மாறி அப்படி
ஆமாம், அன்னைக்கு உத்தமர்கள் வாழ்ந்த ஊர் இது. நீதி நியாயம் நேர்மை இருந்தது, அப்படிதானே?
அது இன்றைக்கும் அந்த சொன்ன காரியங்கள் வீண் போகாமல் இங்கே நடக்கும்.
ஆ ம் சரி, சாமியுடைய தலை வந்து கீழே இருந்த மாதிரி இருக்கு, அது எப்படி?
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த சிலையத்தை வெள்ளைக்காரங்க காலத்தில் வந்து சாமி இல்லைன்னு வெட்டி எறிஞ்சது.
ஓ அப்படியா?
அதுக்கு உள்ளே வெட்டி இருக்கிறதுக்கு பார்க்க மாட்டாங்கன்னா இங்கே வெளியில் வெள்ளையமா வெள்ளச்சி
இல்லை வெள்ளைக்காரனா இல்லை இல்லை வேற ஏதோ ஒரு இது சொன்னாங்களா?
இந்த முஸ்லீம்கள் ஆட்சி ஆண்டாங்க.
ஆ முஸ்லீம்கள் இல்லையா அந்த காலத்தில்? ஓ முஸ்லீம்கள் படையெடுப்பின் போது அந்த சிலையை வெட்டிட்டாங்க இல்லையா?
அப்போ இது ஆமாம், சிலையை வெட்டி உள்ள அதுக்கு அடையாளமாக தான் இங்கே போட்டிருக்கு.
ஆ ஓ இங்கே வச்சிருக்கு, உள்ளே இருக்கிறது தான் அந்த ஆதி சிலை.
இது வந்து ஆமாம், இது வந்து வெள்ளையம்மா வெள்ளச்சின்னா வெள்ளையம்மான்ற இந்த அந்த தலை அந்த வீட்டுக்கு அந்த சனை கருப்பன் அந்த நின்றுக்கிட்டு அது ஆம்பளை பையன் கருப்பசாமி.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
இப்படி எல்லாம் இங்கே உருவாக்கப்பட்டது.
இங்கே உள்ள வரலாறு இப்படி இருக்கு இல்லையா?
உண்மையிலே ஆமாம், சக்தி வாழ்ந்தது என்னை பொறுத்தளவில் அது வந்து 100க்கு 100 உண்மையான அமைப்பு தான்.
ஆ ஆ ஆ தினமும் இங்கே கடா வெட்டு நடக்கு, நாள் இருக்காது இல்லையா?
வெட்டா நாள் இருக்காது. ஆமாம், வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 170 150 கூட ஓடும்.
தினம் ஒரு நாள்.
ஆமாம், நம்ம அதாவது சொந்த சாப்பிடும், மிச்சத்தை இருக்காளுகள் போடுங்க அப்படி
இதெல்லாமே தானம் பண்ணதுதான், எல்லாருக்குமே தானம். ஓ அப்படி அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் கொடுத்துருவாங்க.
அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
அது சரியில்லாமல் திடீர்னு சாப்பிட்டு திருடுறவங்கள இப்படி கட்டி போடுவாங்க.
ஓ ஓ திருடு உண்டா?
திருடுனா ஆமாம் ஆமாம், திருடு விடும்போது நடக்க காயத்தை கட் பண்ணுவாங்க.
திருடு நடக்கா இப்போவும் நடக்கும் இல்லையா? ஓ அப்படியெல்லாம் உண்டு.
நம்ம செயினை தூக்கிட்டு போவாங்க.
ஓஹோ ஆ.
பை வச்சுருந்தா தெரியாமல் இருப்பாங்க. ஈரல் பிடிச்சி கட்டி கட்டி போட்டுறது.
ஓ, கட்டி போட்டுருவாங்க.
அதுக்கெல்லாம் காவல் நான் கூட இருந்திருக்கேன்.
அப்படியா? ஆ.
விடிய விடிய காவல்.
ஓ, கட்டி.
வர்றவங்களாம் ஆளுக்கு ஒரு அடி அடிச்சிடுறது.
ஓ, ஆளுக்கு ஒரு அடி கொடுத்து திருத்தி விட்டுறது. ஆ.
அந்த மாதிரி நான் ஒன்று அங்கே போகிறதில்ல.
போலீஸில் பிடிச்சி கொடுத்த ஜெயிலில் எல்லாம் போடுறது இல்லை? இல்லை.
விடிய விடிய மானக்கடை வந்துடும்.
ஓ
இப்போ அவங்கள ஒரு ஆள் செத்து போனேன்.
ஓ.
இப்போ ஒரு ஆள் வந்து ஏன்னு சொன்னால் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாவாடை கட்டி குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ. ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பையன் தூக்கி ஓடி வந்துடுவாங்க.
ஓ, துணியெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. ஓ.
அப்போ அவங்க என்ன பிழைக்க முடியும்?
ஆமாம்.
அவங்கள பிடிச்சி ரெண்டு பேரும் கட்டி போனால் நான் விடிய விடிய காவல் நான் தான்.
ஓ, அப்படி இருந்திருக்கு.
ஆமாம், ஆனால் அவங்க ஓடுனா என்னைய தான் பிடிப்பாங்க.
ஓ, அப்படி. ஆ ஆ.
அந்த மாதிரியெல்லாம் ஒரு கேங் காப்பாற்று அந்த மாதிரிலாம் இருக்கேன்.
நீங்கள் தான் பாதுகாப்பு. ஆ ஆ ஆ. முன்னால் எல்லாம் போலீஸ் எல்லாம் வந்து பாதுகாப்பு இருக்கா? நீங்கள் தான்.
பரிசு முன்ன ஆரம்பத்துலாம் ஜாஸ்தி கிடையாது.
ஆ.
சும்மா இப்போ ஒரு 3-4 வருஷமாக தான்
இப்போ போலீஸ்கள்லாம் வந்து அவங்க பாதுகாப்பு கொடுத்துருவாங்க.
வந்துடுறேன்.
இப்போ நல்லா நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்குது.
ஆ
இப்போ வீடு மாடு அப்படியே சேட்டை இது பண்ணுறேன் வந்தால் ஆளுக்கு ஒரு கோடு ரெண்டு கொடுப்பு கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா இங்கே வந்து செக்யூரிட்டி 4-5 பேர் இருக்காங்க.
ஆ. எல்லாம் எல்லாம் கொடுத்துருவாங்க இல்லையா?
அதுக்கு அடுத்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
சரி சரி.
அது இப்போ வந்து அவ்வளோ பாதிப்பு கிடையாது.
பாதிப்பு கிடையாது. இப்போ நல்லா இருக்கு இல்லையா?
இப்போ நல்லா எந்த குழப்பமும் இல்லாமல் தேவ
சரி. இப்போ சாமியோடைய பாட்டு ஒன்று நீங்கள் பாடுவீங்களா?
சாமியுடைய பாட்டா?
ஆமாம்.
ஆமாம், சாமியுடைய பாட்டு இருக்குமா?
சாமியோட ஒரு பாட்டு, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
ஆமாம், சாமியுடைய பாட்டும் நல்லபடியாக பாடணுமா?
ஆமாம்.
ஆமாம், பழனிசாமி ஆரம்ப காலத்துலேருந்து பிறந்த இடத்துல இருந்து வெளியில் இருந்தாலும் இப்படி பாட்டுருவோமா?
ஆ ஆ
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலே சந்தனம் மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலே சந்தனம் மணக்குது.
ஆ ஆ. சரி சரி சரி.
அந்த வார்த்தை
நம்ம ஐயப்ப சாமியோட பாட்டே பாடியாச்சு இல்லையா?
பாடியாச்சு.
சாமி எல்லாமே ஒன்று தான், பேர் தான் வேற இல்லையா?
ஆமாம், 21 தெய்வம் 61 சான பாண்டிசாமியும் அழகம் அழக்கண்ணனும் கூட இருந்து இவங்க குடும்பத்தில் எத்தனை குறை வந்தாலும் அத்தனையும் காப்பாற்றா உனக்கு வேண்டிய பரிகாரம் செய்வதால் என்னால் முடிஞ்ச வரையே செய்யப்படாம்.
ஆ ஆ.
இதான் பாண்டிசாமி, பாண்டிசாமி.
இதான் பாண்டிசாமி பாட்டு இல்லையா?
ஆமாம், அந்த மாதிரி பல ராகங்கள்லாம் இருக்குது.
சரி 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 சரி. இவங்க எல்லாம் பக்தர்களா கோயிலுக்கு வரக்கூடியவங்க?
இவங்கெல்லாம் நம்மகிட்ட இப்போ கேட்க வந்துருக்காங்கல்ல, நம்ம சாமி சொன்னால் நம்மகிட்ட கேட்குறது.
அப்படியா? ஓ, குறி கேட்பாங்க இல்லையா? குறி சொல்லுவீங்க.
இப்போ நம்ம இப்போ இருக்க இப்போ உங்கள் பேர் என்ன பேருன்னு நான் கேட்பேன். உங்கள் பேர் என்ன பேர்?
என்ன பேர் கேட்காத, நான் பேர் சொல்லாமல் கண்டுபிடிப்பீங்களா?
அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது.
வாய்ப்பு இருக்காது. நான் சொல்லாமல் கண்டுபிடிக்க மாட்டியா?
ஆ, முடிக்க முடியாது.
எந்த ஊருன்னு கண்டுபிடிப்பீங்களா?
ஆமாம், முடிக்கிற அளவுக்கு தெரியும்.
அருள் வந்தால் தெரியும்.
சில நேரத்தில் சொல்லுவேன்.
அருள் வரும், அருள் வந்தால் சொல்லு.
நம்ம பேர் என்ன பேர்?
ஓ, பேர் என்னோட பேர் ராஜன்.
ராஜன்.
ம்.
இந்த ராஜன் எடுத்த உடனே 5 விழுந்ததுனால உங்களுக்கு கஷ்டங்கள் பல சிரமங்கள் மாறுது.
ஆ.
தீராத இடைஞ்சலாலும் தீரும். தானாக உயிர் போகும்போதே சாவு 85 வரைக்கும் உங்களுக்கு யாரும் செய்வன கோளாறுலாம் செய்ய கிடையாது.
ஓ, சரி கிடையாது.
ஆமாம், சொந்த பந்துக்கு யாருக்கும் பணம் கொடுத்தா அதனால் பல தொல்லைகள் ஏற்படும்.
ஸோ ஓ ஆ.
கொடுக்கவங்களை ஏற்றுக்கூடாது. வந்தால் அந்த 100 ரூபா சாப்பிட்டு ஓடுங்கன்னு தள்ளி விட்டுறணும்.
ஓ
திருமணம் செய்ய வேண்டிய பெண்ணால் தான் நன்மை இருக்குது.
ஓ.
பெண் தெய்வம் கூட இருக்குது.
ஆ
நம்ம தாய் தாப்ப என்னைக்கு எங்கே இருந்தாலும் நம்ம கூட இருந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ.
கனவுல வந்தால் தெய்வந்தே வந்துட்டு நினைக்கணும்.
ஓ ஆ
செத்தவங்களாம் வரக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்கக்கூடாது.
ஆ
அதே தானாக உயிர் போகும்போது தான் சாவு.
ஆ.
வீண் சாவலம் உங்களுக்கு கிடையாது.
கிடையாது இல்லையா?
உங்களுக்கு எவ்வளோ அன்பு ஆதரவு பாசமாக இருந்தால் கூட குழந்தை உங்களுக்கு 2 3 2 5 வரைக்கும் பலன் 2 பேர் க்ளீனாக கிடைக்கும்.
ஆ. எப்படி?
2 குழந்தை வரைக்கும் பலன் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
அதுகளுக்கு படிப்பு யோகம் செல்வாக்கியம், திருமண யோகம் நல்லபடியாக நடந்து அதே வந்து ஒரு 13 20 லட்சம் 25 லட்சம் புதுமனை கட்டி வடக்கு வாசல் வீடு தெற்கு வாசல் வீடு.
ஆ. இல்லை, திருமணம் முடிஞ்சாச்சு, இனியும் திருமணமா எனக்கு?
இல்லை இல்லை, திருமணம் முடித்து வடக்கு வாசல் வீடு, தெற்கு வாசல் இப்படி மனைகள்லாம் கட்டி உயர்ந்து வாழ்றதுக்கு பவர் இருக்குது.
ஆ. ஆ ஆ ஆ பவர் இருக்கு இல்லையா?
அதனால் திருமணம் செய்ய வேண்டிய பெண்ணால் தான் உங்களுக்கு வர வேண்டிய சிக்கல்கள்லாம் மாறுது.
ஆ ஓ அப்படி.
இன்னிலாம் வம்பு தும்புகள் ஏற்படாது.
ஆ
எந்த கெட்டவனும் உங்களை கெடுக்கணும் திட்டமிட்டா தானாக சுடுகாடு போய் போவேன்.
ஆ
நம்ம எதுவும் எவனும் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நம்ம நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், எல்லாம் நம்ம சாமியே இருக்காரு இல்லையா?
அப்படி யார் இருக்கா? நம்ம தாங்க வந்து நம்மளை பெற்றாங்கல்ல, அவங்க தான் நம்ம குல தெய்வம்.
சரி. ஆ ஆ அவன் தான் குல தெய்வம், கண் கண்ட தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா?
அதுக்கு அடுத்தது தான் நம்ம மற்ற தெய்வத்தை தான் பார்க்குறோம். நம்ம தெய்வம் அதுகளையும் நம்ம ஆமாம், அவங்க எல்லாம் இருந்ததுனால தான் எல்லா சாமியும் பார்க்குறோம், பார்க்க போகிறதில்ல.
இவங்களை மறந்து எங்கேயும் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? ஆமாம், அவங்க இல்லைன்னா நம்ம பார்க்க முடியாது. ம்.
அதோட அதான் இடையில நம்ம கஷ்டத்துக்கு இந்த கஷ்டங்கள்லாம் போட்டு பல சாமியை வந்து பார்க்க வந்திருக்கோம்.
ஆ
இப்போ பாண்டிசாமி வந்து கடவுள், கடவுள் அங்கே இருக்கார், நேரில் பார்க்க முடியாது, அந்த உருவத்தில் இருக்கார்.
பார்க்க வந்திருக்கேன் இல்லையா? ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ
அந்த இடத்துக்கு வர்றதுனால நம்ம பசியாக கஞ்சி குடிக்கிறோம், அதில் குளம்லாம் விலகுது, துணிமணி கட்டுறோம், நல்லது நடக்குது.
சரி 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 சரி.
அது மாதிரி உங்களுக்கு இந்த கேட்டதுனால வாழ வீடு வாழ உயர்ந்து தான் செல்வாக்கு கிடைக்கும்.
ஆ ஆ, கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், இன்னும் அடுத்து புது வீடு கூட கட்டுறதுக்கெல்லாம் ராசி இருக்குது.
வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம், வேறு எந்த தத்துகள் கண்டமெல்லாம் கிடையாது.
சரி சரி. ஒன்றும் கிடையாது.
ஆமாம், கஷ்டம் வளங்களும் எல்லாமே முடிஞ்சு இன்னைக்கு 21 நாள் 20 நாள் கரங்கள் ஆயிடுச்சு.
எது எது இருந்தாலுமே சாமி பார்த்துருவாரு. ஆ சரி சரி சரி.
இதுதான் சோசியம். இன்னும் 6 மாதத்துக்கு இருக்குன்ற
சாமியை உண்மை சொன்னது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லா சாமியும் உண்மை சொல்ல மாட்டாங்க, பாதியை உள்ள வச்சு பாதியை விட்டுருவாங்க. ஆனால் சாமி காசை எதிர்பார்க்காம கரெக்டாக சாமியை சொல்லுறேன்.
முதல் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு எவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க.
ஆ ஓ அப்படி கேட்பாங்க. சாமி காசை கேட்கலையே, காசு கிடைக்குதோ கிடைக்கலையோ சாமி சொல்லுன்னு சொல்லிடுவாரு.
நம்ம கேரளா மாதிரி திருவனந்தபுரம் லைன் மாதிரி நீங்கள் பேச்சுவார்த்தையில் ஒரு அமைப்பாக பேசுனா ஐயாலாம் இருக்கார், இவரெல்லாம் இருக்காருன்னா கோயிலில் வந்து வருதேன் விபூதி கொடுக்குறவர்.
ஆ ம் ஆ ஆ அப்படியா?
ஆமாம், இங்கே அங்கே சாப்பாடு வரும்.
சாமியா?
ஆமாம், ஆ கட்டலாம்.
சாமியை காட்டலாமா? காட்டலாமா?
ஆமாம், அவரும் காமிச்சிருங்க.
அப்படியா?
ஆமாம், சாமி வந்து
சரி சாமி வணக்கம். சாமி எந்த ஊர் சாமிக்கு?
மதுரையே தான்.
மதுரை தானா?
மதுரை பாண்டி கோயில்.
பாண்டி கோயில் தான் இல்லையா? இங்கே பூசாரியா?
ம்.
சரி சரி சரி. வேற இந்த இடத்தினுடைய கதைகள், புராண கதைகள் ஏதாவது தெரியுமா?
அதான் ஐயா சொல்லிட்டார்ல.
ஐயா சொல்லிட்டாரு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க இல்லையா? அதான் கேட்டேன். இல்லை ஒன்றும் இல்லை இல்லையா? அவர்கிட்ட கேட்டால் போதும்.
அவர்கிட்ட கேட்டால்.
சரி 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 சரி.
அது அவர் நல்ல அமைப்பான குணம்.
நல்ல ஒரு அமைப்பான குணம் இல்லையா?
நம்ம சாப்பாடு இருந்தாலே அவரால் முடியாட்டா நீங்கள் வந்தவங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன்.
ஆ
என்ன என்றைக்குமே அவர் நல்லா சொல்லுவார்.
சொல்லிடுவார். சரி சரி. இதெல்லாம் உங்க பக்தர்களா?
அவங்க இதெல்லாம் வந்து என்ன எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம் அப்படின்னா நான் இந்த முத்து போட்டு உங்கள் பேர் என்ன பேர், உங்கள் பேர் என்ன பேர், உங்கள் பேர் என்ன பேர்?
கேட்பாங்க இல்லையா? சரி சரி. அவங்க
பாலமுருகன்.
இந்த பாலமுருகன் வயசு என்ன இருக்கும்?
சரி. தாயே நீங்கள் பாட்டு பாடுவீங்களா சாமியை பற்றி?
அதெல்லாம் தெரியாது.
பாலமுருகனுக்கு வயசு என்ன இருக்கும்?
இந்த ஊரா வெளியூரா?
இது கப்பலூர்.
கப்பலூரா? சரி. ஆ பாட்டு சாமியை பற்றி ஒரு பாட்டு பாட மாட்டீங்களா?
திருமூலத்து பக்கத்தில்.
தெரியாது.
தெரியாது. எவ்வளோ காலமாக இந்த சாமி பார்க்க வரீங்க?
சின்ன இதுலேருந்து வந்துட்டுருக்கு.
சின்ன வயசுலேயே வரீங்க?
மாதம் மாதம் வருவேன்.
மாதம் மாதம் வருவீங்க. வந்தாச்சுன்னா ஒரு நிம்மதி இல்லையா?
ஆமாம், ஒரு நல்லது நல்லது, ஒரு நல்லதுக்கு நடக்கும்.
சாமி ஒரு மகிழ்ச்சியை தராரு. இங்கே வந்தாச்சுன்னா கஷ்டமே இருக்காது, எல்லாம் தீர்ந்து போகும் இல்லையா?
இருக்காது. ஆமாம்,
சரி, அவர் பெரியவர் யாரு?
எங்கள் வீட்டுக்காரர்.
ஆ தலைவரை பாருங்க, உட்காருங்க, அவர்கிட்ட கேட்போம் சாமியை பற்றி.
சாமியை பற்றி கதைகள் சொல்லுவீங்களா?
என்ன சாமி, இறைவன் கொடுத்ததுதான் பெருசு.
அவர் கொடுத்ததெல்லாம் பெருசு தான் இல்லையா?
ஆமாம், அவர் கொடுக்கறதே நமக்கு பெருசு.
இங்கே வந்தாலே ஒரு நிம்மதி தான் இல்லையா?
ஆமாம்
அதான் பறவைகள் கூட எங்கே இருக்க பறவை இங்கே தான் வருது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே சத்தமாக இருக்குது. மனுஷன் மட்டும் இல்லை, பறவைகளும் சாமி கிட்ட வந்து சரணடையுது.
சாமி சாமி
ஆ திருவண்ணாமலை லைனாக தான் இருக்கேன்.
எப்படி? கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி திருவனந்தபுரம் நீ அந்த லைன் தானே?
ஆமாம்.
ஆமாம்.
சரி, சாமியை பற்றி ஒரு பாட்டு பாடுவீங்களா?
என்ன சாமி
பாட மாட்டியா?
சரி சரி சரி.
பாடலாம் அவெல்லாம் முடியாது.
வெறும் சொல்லி ஒன்று பழசா பாடுங்க.
இல்லைப்பா, வெறும் சொல்லி போடுறவங்க தானே.
ஆ சரி.
இல்லை இல்லை, இது எடுக்கிறது சரி.
ஆமாம்.
இங்கே டிவியில்
சரி, சாமிக்கு எந்த ஊர்?
சாமி கப்பலூர்.
கப்பலூர் தானா? அம்மாவும் கப்பலூர், ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானா?
நம்ம வீட்டுக்கார
இல்லை, நான் மல்லாங்கிணறு வாக்கப்பட்டது
சரி சரி. எங்கே வாக்கப்பட்டது?
கப்பலூர், பிறந்தது மல்லாங்கிணறு,
ஆ, மல்லாங்கனரா?
நல்லாங்க விருதுநகர் கிழக்க
ஓ சரி சரி.
விருதுநகர் பக்கம்.
விருதுநகர் மாவட்டம் இல்லையா? சரி சரி சரி. விவசாய பணியே வேற என்ன வேலை பார்த்தீங்க முன்னால?
விவசாயம்.
விவசாயம் விவசாயம் பூ வியாபாரம், மொத்த வியாபாரம்.
விவசாய பணி. ஓ, பூ வியாபாரம். சரி சரி. மொத்த வியாபாரம் இல்லையா?
மார்க்கெட்.
மாட்டுத்தாவணி பூக்கடை.
சரி சரி சரி.
தோட்டம் வச்சிருக்காரு, தோட்டம். தோட்டம்.
சரி, உங்களெல்லாம் சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். சரி, செய்தியை முடித்து கொள்ளலாமா சாமி?
ரொம்ப சந்தோஷம் வச்சு தான் முடியும்.
வேற செய்தி ஒன்றும் இல்லை.
வேறு எந்த செய்தியும் கிடையாது.
சரி.
மதுரையில் ஆற்றுல அழகர் இறங்கும் போது,
அந்த அழகர் சாமி இல்லையா?
ஆமாம், அழகர் சாமி வந்து வர
எப்போ அது?
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை காலையில் 7:20க்கு.
அடுத்த செவ்வாயா? அப்போ அழகர் சாமி அடுத்த வாரம் என்ன பார்க்கணும்.
வர்ற செவ்வாய்
ஆமாம், வர செவ்வாய்க்கிழமை.
நான் இதுவரை அழகர் சாமியை பார்த்ததில்லை.
ஆமாம், வர்ற செவ்வாய் 7:20க்கு ஆற்றுல இறங்குது காலையில்.
அழகர் கோயில் போயிருக்கேன், திருவிழாக்கு வந்ததில்லை. ஓ, இரவா காலையிலையா?
காலை காலை.
காலையில்.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அங்கேருந்து புறப்படுது.
சரி சரி.
புறப்பட்டு தல்லாகுளம் தங்கல் விடிய எதிர்ச்சேர்வை அது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
சரி சரி. ஆ சரி சரி
ஆமாம்.
செவ்வாய்க்கிழமை.
சரி. உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும்.
சரி.
சரி சாமி, ஓகே.
மாலை தருவீங்களா?
இது.
நான் எம்பிக்கு போகிறேன்.